ரொம்ப தவறுங்கன்னா அந்த வீடியோ நான் பார்த்தேன் கோவில் மூடப்பட்ட பிறகு கருவறை மூடப்பட்ட பிறகு சாமிக்கெல்லாம் என்னென்ன கடைசி நேரத்தில் நாம செய்வோம் அதெல்லாம் செய்து முடிக்கப்பட்ட பிறகு கோவில வந்து வற்புறுத்தி துறக்க வச்சு அங்க வெளியே நிற்கக்கூடிய அந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் கடைக்காரங்க கடையை பூட்டிட்டு இருக்கிறாங்க அவங்களும் அந்த வீடியோ எடுத்து அனுப்புறாங்க அப்படி சண்டை போட்டு கோவிலை திறந்து கடவுள்கிட்ட போய் அப்படி என்ன பிரார்த்தனை வைக்க போறாங்க அந்த பிரார்த்தனையை வச்சா கடவுள் ஏற்றுக்க போறாங்களா அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறநிலைத்துறையினுடைய கையில் இன்ஃபுளுயன்ஸ் இருந்தால் மூடப்பட்ட கோவிலும் திறந்து ஒன்பதரை மணி பத்து மணிக்கு சாமியை பார்க்கலாம் ஆனால் உங்களை போன்று என்னுடைய போன்ற சாதாரண மனிதர்கள் கியூல் நின்று மணிக்கணக்காக காத்து ஒருவேளை இறந்து போயிட்டோம்னா சேகர்பாபு சொல்லுவாரு அவன் திருப்பதியில பதினெட்டு மணி நேரம் நிற்கிறேன் இங்கே நாலு மணி நேரம் தான் நிற்கிறாங்க நான் சொல்லுவது திருச்செந்தூர் பழனி போன்ற கோவில்ல பக்தாதிகள் அந்த கியூல் நின்று இறந்து போனவங்க அதனால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அந்த அறநிலைத்துறை சம்பந்தமாக யாரெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் யாரு சாமியை தரிசனம் செய்த அந்த நபர் யார் வற்புறுத்தி திறக்க வச்சாங்களோ அவரின் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படி என்றால் ஒரு சாதாரண மனிதருக்கு கோவிலின் மீது எப்படி மதிப்பு மரியாதை வருங்களுக்கு பாஜக நிலைப்பாடு பல ஆண்டு காலமாக நம்முடைய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஹெச் ராஜா அண்ணன் பல இடத்துல இதை பற்றி பேசியிருக்கிறாங்கன்னா குறிப்பாக கோவில் நிலத்தில் இருக்கக்கூடிய சொத்தை எல்லாம் முதல்ல மீட்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கமே எத்தனையோ சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மேக்கர் நான் பல இடத்துல பேசுறேங்கன்னா ஒரு லட்சம் மேக்கர் இன்னைக்கு உங்க அஞ்சேகல்ல ஜெயிக்கிறது தான் காட்டுறாங்க அதுலயே ஒரு லட்சம் மேக்கர் காணாமல் போயிருச்சு அது கோவிலுடைய சொத்து இரண்டாவது கோவிலில் ஆல்ரெடி இருக்கிறவங்க அதை வந்து ரெகுலரைஸ் பண்ணுறக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்கண்ணா அது நிலம் கோவில் நிலமாக இருக்கட்டும் அவங்கள ரெகுலரைஸ் பண்ணுறக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது அதுக்கு பல இடத்துல நம்ம மாதம் மாதம் கட்டணம் வாங்குறோம் அவங்ககிட்ட வருடம் வருடம் நாம் கிட்ட ஒரு நிலுவைத் தொகையை வாங்கிறோம் பல இடத்துல இது இருக்குது இன்றைக்கி தமிழகத்தில் நம்ம எல்லோரும் இணைந்து அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லாம் இணைஞ்சு இதற்கான ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்தும் இன்னைக்கு அனைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஒரு பிரச்சனையை வச்சிருக்கிறாங்க அதை நான் அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலிங்கன்னா அவங்க கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க நான் தனியாக ஒரு கட்சி கூட்டணியில் இருந்தாலும் நான் சொன்ன தவறாக பொறுத்தவரை அந்த ஒரு லட்சம் மேக்கர் ஆல்ரெடி எத்தனையோ ஜாம்பவான்கள் என்க்ரோச் பண்ணி வரல வச்சிருக்காங்க அதை பிடுங்குவோம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கிறவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா வாடகை கொடுக்குறாங்க அதை முதல்ல வாங்குவோம் தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகள் வாடகை ஏற்றப்படாமல் பலனா இருக்கு அதை வாங்குவோம் இதையெல்லாம் முதல்ல செய்ய வேண்டும் இதை பற்றி அதிகாரப்பூர்வமாக எங்களுடைய மாநில தலைவர் அவர்களும் அண்ணன் எல்லா வருஷமும் அவர்தான் மக்களை சந்திச்சு எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை முன்னாடி மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க அவர்கள் ஸ்பெசிஃபிக்காக கருத்து சொன்னால் சிறப்பாக இருக்கும் பட் என்னுடைய கருத்து இருக்கக்கூடிய சொத்துக்களை முறையாக நிர்வாகம் செய்வதற்கு நாம் ஒரு படி எடுத்து வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம் மக்கள் மனசில் என்ன இருக்கு சர்வே பார்க்கலாம் அவர் சர்வே முடி வந்துருச்சானே எதுக்குனே சர்வே பண்றாங்க ஒரு இருபது சீட்டு ஜெயிக்கிற கட்சி எதுக்கு சர்வே பண்ண போறாங்க மக்கள் மனசுல கோபம் இருக்கு மக்கள் மனசுல திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு இருக்கு இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த படுதோல்வி நமக்கு தெரியும் ஒரே ஒருத்தர் ஜெயிச்சாங்க யார் ஜெயிச்சாங்கன்னு நமக்கு தெரியும் இரண்டு பேர் ஜெயிச்சாங்க அந்த இரண்டு பேர் நமக்கு தெரியும் மோசமான தோல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முன்பு தான் தேர்தல் களம் போகுதோ தவிர மக்கள் மனசுல என்ன இருக்குன்னா முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து ஒரு கிராமத்துல ரெண்டு இரவு தங்கி கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசினாவே அவருக்கு தெரியும் இந்த நேரத்தில் முதலமைச்சரை பத்தி நான் காட்டமா பேச விரும்பல ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க வேகமும் குணமடைந்து வரணும் அதனால என்னதான் அவங்க சர்வே எடுத்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோல்வி உறுதி. இந்த டிஜிட்டிகான்டோட சூப்பர் ஸ்டாருடைய சகோதரர் கருப்ப கருப்பசேவபண்ண கூட தெரியாதேங்க. என்னைய அந்த வம்பள மாட்டி விட்டுறாதீங்க. அதனால நிச்சயமாக அவருடைய கருத்து அது நான் ஏற்பது ஏற்காத தவறா போயிருந்தா மிச்ச தலைவர்கள் இருக்கிறாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க கடுமையா பணி செய்ய வேண்டும் என்று நினைத்து களத்துக்கு வந்தால் அவருடைய கையில் இருக்க வெற்றி தோல்வி எல்லாம் எந்த அரசியல் கட்சியும் அவருடைய உழைப்பை பொறுத்து தான் மக்கள் வாக்களிக்க போறாங்க ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் அதே நேரத்தில் நான் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறேன் எங்களுடைய கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக சொல்லுகின்றோம் நம்புகின்றோம் மற்றபடி ஒரு ஒரு கட்சியும் நாங்கள் யாரும் தரம் தாழ்ந்து அவங்க போயிடக்கூடாதுன்னு நான் சொல்லலீங்கன்னா கடுமையா உழைக்கட்டும் மக்கள் மன்றத்தில் மக்களுக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிற வாக்குறுதியை வைக்கட்டும் எல்லாம் முடிவு பண்ணுங்க